போன் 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 வா.
காளியடா மாரியடா இவன் காவல் காக்கும் தெய்வமடா. ஏமனுடைய
காளியடா மாரியடா நானும் காமமாக வல்ல வீடானாய்
காளியடா மாரியடா இவன் காவல் காக்கும் தெய்வமடா.
ஆனாய் ஓடாத பேய்களெல்லாம் நானும் ஓட்டி வைக்க வல்ல வீடானாய்.
ஓடாதே பேய்களெல்லாம் இவன் ஓட்டி வைக்க வல்லவாடா. என்னுடைய வாசலிலே இவன் எருமைக்கேடா கண்ணு கொண்டான். அந்த பரமனுடைய வாசலிலே இவன் பசுவை கொன்றவாடா. காளியடா இவன் மாரியடா காவல் காக்க தேவியடா.
யாரோ ஒரு பாலகன் தாயே காளிதேவி என்னை காக்க வேண்டும் என்று என்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார். யார் என்பதை பார்க்க வேண்டும். யாருக்கு
தாயே காளிகதேவி,
ஏழை கண்ணி பெண்ணானவள் ஏழு கோட்டை போட்டு விட்டாள் தாயே. அதற்காகத்தான் உன்னை நான் அழைத்தேன்.
மகனை பாலகா, அந்த ஏழைகளை பெற்றால் ஏழு கோடுகளை போட்டு விட்டால் அக்கோடுகளை கடக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் தங்களுடைய ரூபத்தை மாற்றிக்கொண்டு அடுத்த வனத்திலே தங்களுடைய ரூபத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும்.
அம்மா. ஆமாம். சரி.
அப்படியாகட்டும், ரூபத்தை பெற்றுக்கொள்.
காளி தேவி வனத்தை அரகர சம்போ மகாதேவ தாண்டி வேலன் வழிநாடந்து. காளி தேவி வனத்தை விட்டு அரகர சம்போ மகாதேவா தாண்டி வேலன் வழிநாடந்து. நல்ல பெருநாடையா அரகர சம்போ மகாதேவா ஓடி வாரேன் பாபி தேவா.
கோட்டி வாண்டும் ரூபம் கொண்டு காளிதேவி வெளிநடந்தோம்.
காளிமணி ரோமம் கொண்டே காளி தேவி வெள்ளை
கோட்டி வாண்டும் ரூபம் கொண்டு காளிதேவி.
காளிமணி ரோமம் கொண்டு காளி தேவி
அடாடாடாடா, ஏங்க நான் போயிட்டு சமைச்சு எடுத்து வர்றங்களே இப்படி துரும்பா இழைச்சு போனாரு. உங்களுக்கே நியாயமா? எப்படி இழைச்சு போனாரு பாருங்க. முதல்ல கல்யாணம் வேணாம்னு சொன்னாரு. இப்ப பாருங்க, நான் விட்டுட்டு போனா கோட்டை போடுன்னு பயந்துட்டாரு. இப்ப கல்யாணம் பண்ணிக்க சொல்லுவாரு பாருங்களேன். எங்க என்ன கல்யாணம் பண்ணிக்குவீங்களா?
அம்மா ஏலகண்ணி, நானோ தவத்துக்கு சென்று கொண்டிருக்கின்றேன்.
ஆமா. ம், அப்படியா?
அது மட்டுமல்ல, எனக்கோ பசியாக இருக்கிறது.
சரி. ஆ,
அரண்மனை சென்று அது சீக்கிரமாக பதார்த்தங்கள் அனைத்துமே கொண்டு வர வேண்டும்.
ஏங்க நான் சாப்பாடு செஞ்சு வச்சு தான் வந்திருக்கேன். உங்களை கூட்டி போனா வந்தேன். இருந்தாலும் கால் வலிக்கும்ல, சப்பாரம் செஞ்சு கொண்டு வந்து ரதத்துல கொண்டு போனோம், அப்பதான் நல்லா இருக்கும்.
ஆமா,
எல்லாரும் ஊரே பார்ப்பாங்கல்ல, ரதத்துல கொண்டு போனா நல்லா இருக்குமா, நடந்து கூட்டி போனா நல்லா இருக்குமா? அதான் கேக்குறாரு. சரி இங்கேயே இருங்க, உங்களுக்காக நான் ரதம் செஞ்சு கொண்டுட்டு வர்றேன், சரியா?
இப்பொழுது இப்பொழுது இந்த ஏழு பெண்ணான ஏழு கோடுகளை கடந்து விட்டேன். அண்ணவனை காண்டிவனை அழைத்து ரூபத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். கோட்டி வாண்டும் ரூபம் கொண்டு காளிதேவி வெளிநட
காளிமணி ரோமம் கொண்டு காளி தேவி வெள்ளை
காளி தேவி உருவம் எடுத்து காண்டி வேலன் வழிநாடந்தேன்.
காளி தேவி ரோமம் கொண்டு காளி
ஓட்ட நல்ல பெருநாடையா ஓடி வாரேன் வாடுதே.
ஓடி வாரே.
ஐயா ஓடி வாரேன் நடந்து வாரேன் ஐயா வாடுதே.
அம்மா காளிதேவி.
மகனை காட்டி வா.
அம்மா
அந்த ஏலகடி பெண்ணானவள் தங்களுக்காக பனிரெண்டு வருடங்கள் தவமாக தவம் இருக்கின்றார்கள்.
ஆகட்டும் தாயே.
ஆகவே தாங்கள் என்ற பள்ளிப்பாறை சென்று அந்த பாசுபதக்கனை பெற்று வருகின்ற வழிமார்க்கத்திலே அந்த ஏலகடி பெண்ணை மனமுடித்து ஈடோடு காலங்கள் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன்.
சரி. ஆமா. சரி. ஆமா. ஆகட்டும் தாயே. ஆகட்டும்.
காட்டுமா, இதோ நம்மளோட ரூபத்தை மாற்றிக்கொள்வோம் போது.
சரி.
அப்படியாகட்டும்.
ம்.
அந்த ஏலகிரி பெண்ணானவள் மீண்டும் தாங்களை வழிமறித்தால் அந்த ஏலகிரி பெண்ணானவளுக்கு சத்தியங்களை செய்துவிட்டு அதை சீக்கிரமாக விரைந்து செல்ல வேண்டும்.
சரி. ம். ஆகட்டும் தாயே. இப்படி என்றால் ஏலகண்ணி பெண்ணானவள் காண்டிவனத்தால் சத்தியம் செய்து கொடுத்து விட்டு செல்ல வேண்டும் என்று தெரிவிக்கின்றார்களா தாயே?
அப்படி ஆகட்டும், சென்று வாருங்கள்.
ஆகட்டும் அம்மா. பொழுது பேரண்டன் மனத்தை விட்டு பெண்ணை உணர்ந்து நடந்து ஓட்டமெல்ல கூடாடையா ஓடி வார.
என்னை விட்டு ஓடி இருவர் அல்ல ஒருவர் என்று தெரியுமா தெரியுமா? என்னை விட்டு ஓடி போக முடியுமா நீ முடியுமா? நான் இருவர் அல்ல ஒருவர் தெரியுமா தெரியுமா? எங்க என்னை ஏமாத்திட்டு போக பாக்குறாரு பாத்தீங்களா? எங்கேயும் போக முடியுமா? எங்க சுத்தி சுத்தி வந்தாலும் என்னுடைய வந்த என்னை விட்டுலாம் போக முடியாதுங்க. என்னை கல்யாணம் பண்ணி தான் விட்டு போக முடியும், எங்கேயும் போக விட மாட்டேன்.
அம்மா ஏலகண்ணி பெண்ணே,
மறுபடியும் அம்மா அம்மான்னு சொன்னீங்க, எனக்கு எரிச்சல் வந்துடும்.
எனது தாயாகப்பட்டவள் காளிய தேவியோ ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கின்றாள்.
என்னது
ஏலகண்ணி பெண்ணாகப்பட்டவள் ஏழு கோட்டை.
என்ன அது கல்யாணம் பண்ணிக்க சொல்லியா? அப்படியா?
அம்மா, எனது தாயாகப்பட்டவள் ஏலகண்ணி பெண்ணை மனம் முடிக்க வேண்டும், எப்படி எப்போது முடிக்க வேண்டும் என்று தாயாகப்பட்டவள் வாக்கு கொடுத்திருக்கின்றார்.
ம் சரி, வாக்கு கொடுத்தாச்சுல.
எனது தாயை மீறி நான் ஒருபோதும் நடக்காத தாயே, அப்படித்தான் உன்னை கல்யாணம் முடிக்க வேண்டும் என்றால் இதோ நானோ எனது காண்டிவனத்தால் சத்தியம் பண்ணி தருகிறேன்.
சரி. ம் எப்ப வந்து?
அப்பயாவது ஏற்றுக்கொள்வாயா?
இப்ப வா.
இப்பொழுது சத்தியம் மண்ணை கொடுத்து விட்டுத்தான்
வழிக்கு வந்துட்டார்ல. ம்
எனது பாசி வதக்கனை ஈசனிடத்தில் இருக்கும் வலது கை முன்பதற்கு பாசி வதக்கனை பெற வேண்டும் என்றால் நானோ சடமுடி விரித்து தன்னாசி போல் ரூபம் கொண்டு பெண்களை பார்த்தால் பெற்ற தாயாக மதித்து சென்று கொண்டிருக்கின்றேன் அல்லவா?
சரி சரி.
நீயோ வழி மறித்துக் கொண்டிருந்தால் எனது தாயாகப்பட்ட காளிய தேவி சொன்ன வார்த்தைக்காக உன்னை நான் திருமணம் செய்து கொள்கிறேன்.
ம் ஆமா, இப்ப சத்தியம் பண்ணிட்டு போறீங்க, போயிட்டு பாசிபாத கடையை பெற்று வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ஆனால்
இப்ப நம்பிக்கைக்காக சத்தியம் பண்ணிட்டு போறாங்க. அப்படியா? பண்ணுங்க பாக்கலாம்.
தாயே,
பண்ணிவாரா? பண்ணுங்க பாக்கலாம்.
தாயே, அம்மா,
கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, அப்புறம் ஏன் தாயா தாயா அம்மான்னு கிடக்குறீங்க? ஒரு வாரத்தை சொல்லக்கூடாதா?
ஒரே ஒரு வார்த்தை. ஆ சந்தோஷமா இப்ப சரி பண்ணுங்க.
தாயே, உண்மையாக சத்தியமாக நானும் பாசிபதத்தினை பெற்று வந்துவிட்டால் உன்னை நான் மனமாற திருமணம் செய்து கொண்டு செய்து கொள்கிறேன்.
ம் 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 சரி சரி.
உண்மையாக இது சத்தியமாக இவர்கள் நாலு பேர் மீது சாட்சியாக சொல்கின்றேன்.
ஆஹா. சரி சரி.
நம்புங்கள் தாயே. அம்மா, இதோ காண்டிவனம்.
இது என்னது? இந்த சத்தியம் பண்றது கூட இந்த கையில பண்ணக்கூடாதா? காண்டியில தான் பண்ணணுமா? அது அப்பெல்லாம் விட மாட்டேன். காண்டியில தான் பண்ணக்கூடாது, கையில தான் பண்ணணும். ம்
அது ஒருபோதும் நடக்காது தாயே.
தொடக்கூடாது.
எதற்கென்று கேட்டால் தாயாரிடத்திலே விடைபெற்றிருப்பேன் அல்லவா?
சரி.
ஆகாத தாயே, இது உண்மையாக சத்தியமாக உன்னை நான் மனமாற திருமணம் செய்து கொள்கிறேன்.
ம் சரி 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 பண்ணிட்டாரு. போயிட்டு வந்து நம்மளை கல்யாணம் பண்ணிக்குவாரு.
ஆகட்டும் தாயே, சென்று வாருங்கள்.
சரி, அப்ப சீக்கிரமா போயிட்டு ரொம்ப வேகமா வந்துடணும். சரியா? உங்களுக்காக வழி மேலே விழி வைத்து பன்னெண்டு வருஷம் காத்திருந்தேன். இப்பவும் நீங்க போயிட்டு பாசிபத கடையை பெற்று வர வரையும் ம் இருக்கட்டும் இருக்கட்டும். இதெல்லாம் அதெல்லாம் போய் பார்த்து தானே வாங்கி வரணும். ஆமா, பளிங்கு பாறை மேல சென்று பாசிவாத கடையை பெற்று வந்து என்னைய திருமணம் முடித்துக்குவார். சரியா? சம்மதிச்சிட்டாரு. நான் போயிட்டு வரேன். சரி, போயிட்டு சீக்கிரமா வந்துருங்க. சரிங்களா?
சென்று நீங்கள் வெற்றியோடு வாருங்கள்.
சென்று வாருங்கள். சென்று வெற்றியோடு திரும்பி வாருங்கள்.
ஆகட்டும் தாயே. இந்த வனத்தை பார்த்தால் பேராண்ட வனம்.
இல்ல உ- உங்க உழப்பு சரியா போயிருச்சு, எங்க உழப்பு பாருங்க.
இந்த வனத்தை பார்த்தால் ஏழகண்ணி வனத்தை விட்டு ஏகிஜயன் வழி நடந்தேன்.
அழகனை வந்த வீட்டு
கூட்டமெல்லாம் திருநடைய ஓடி வாரன் அர்ஜுனானு
ஓடி வரேன்
அரகரா என்று சொல்லி அர்ஜுனானு வழி நடந்தேன். சிவ சிவ என்று சொல்லி சிவனை நோக்கி வழி நடந்தேன்.
கோழி முட்டை கண்ணாலாகி
கோழிமுட்டை கண்ணழகி பெறாடனும் அவ குளிக்கிறது பெறாண்டதி.
கோழி முட்டை கண்ணாலாகி
கோழிமுட்டை கண்ணழகி பெறாண்டதி அவ குளிக்கிறது பெறாண்டதி.
கொல்லிமல்ல காட்டுக்குள்ள காட்டுக்குள்ள அவ குலுங்கி வழி நடந்தா. இந்த வனம் என்னுடைய வனம். இது நான் அந்த வனத்துல வாழப்பட்ட பேராச்சி என் கடமை அவ்வளவுதான், ஒண்ணும் பயப்பட வேண்டாம். என் கண்ட பேராண்ட
உனக்கு ஏண்டி புருஷன் இருக்கானா?
ஐயோ புருஷன் யானைக்காடு சாமி, கடப்பாறை சாமி, ஊழமுக்கு நாளை இப்ப வருவார் பாருங்க.
ஐயோ,
ஏ நாதா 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 உருவா காதா, இன்னைக்கு உன்னோட ஆட முடியாம போச்சு. வா ஒடியா ஒடியா ஒடியா. நாதா ஓட காதா விடிஞ்சு போச்சு. நாதா ஒடியா நாதா.
கொலைமுட்டை கண்ணழகே கரண்டையே நான் கொடிக்கு நடந்து கரண்டைய கழுத்துல கண்டமலை கரண்டையே இடுப்புல ஒட்ட போடா கரண்டச்சி.
ஏ நாதா
அடியே பொண்டாட்டி பொண்டாட்டி பொண்டாட்டி
புருஷா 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 ஏ புருஷா
ஏ பொண்டாட்டி ஏ
ஏ பொண்டாட்டி, ஏ பொண்டாட்டி, ஏ பொண்டாட்டி, ஏ புருஷா, ஏ புருஷா,
ஏ
ஏ பொண்டாட்டி
ஏ புருஷா. ஐயோ ஐயோ, ஏ, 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 அட பிரிச்சு விடு, அட பிரிச்சு விடுங்க கடை. ஏ, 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 ஏ.
வேண்டாம் வேண்டாம் நாதா விடிஞ்சு போச்சு.
ஆமா, தொழில் பண்ணாலே அதான்.
நேரத்துல விட்டுருந்தாங்க வச்சுக்க, இன்னைக்கு அவ்வளவுதான், விடிஞ்சு போச்சு.
அடியே பசிக்குதா?
அதனால எனக்கு வந்து பசிக்குது. நீ வேட்டைக்கு போயிட்டு வா.
ஆடி என்ன நடி கொண்டு வர்றது?
ஆடை குஞ்சு நூறு, பூனை குஞ்சு நூறு, கரடி குஞ்சு நூறு, முளைப்பாம்பு குட்டி நூறு, ஆ சாரப்பாம்பு குட்டி நூறு.
ஆஹா அடடா அப்படியா? அப்படியாக இருந்தா அந்த பாத்தியா புளியாமரத்து பொந்து,
ஆ ஆ அதுதான் நம்ம பொந்து. எப்படி அப்படி அழகா இருக்கிறோம்.
அந்த பொந்துக்குள்ளே இருக்க முடியே பொந்துக்குள்ளே அடையாளம் போட்டு விட்டு போறேன்.
ஆமா, அடையாளம் போடுறியா? அடையாளம் போடுறியா? போட்டுட்டு போ.
அந்த கோடு அலையக்கூடாது.
ஆமா.
நான் போய் வர வரணும், அப்படியே இருக்கணும்.
ஆ சரி, ஆ போயிட்டு வா போ.
வரவா?
ஆ
நான் காட்டக்கால் வச்சு விட்டு பிறந்த நான் கருணைய விட்டு பிறந்த
காட்டை கலைச்சே விட்ட பேரண்ணனும் அந்த கருணை விட்ட பேரண்ணன்
நச்சு விட்டேன் பிறண்டையே நான் தவளைய திருப்பி விட்டேன் பிறண்டைய
நான் செடியை நினைக்க விட்டான் பேராண்டானே, அங்கே செல்வாயை ஏறி விட்டான் பேராண்டானே.
வச்சு விட்டேன் பிறண்டைய நான் வலங்காய திருப்பி விட்டேன் பிறண்டைய.
ஐயா, என் புருஷன் போயிட்டேன், வேட்டைக்கு போயிருக்கிறேன்.
ஆ?
போன இடத்துல பாம்பு வச்சு சாகணும்,
எத்தனை பேர் நீ கிளம்பி இருக்கிறீங்க?
ஆனை முதிச்சு சாகணும், அப்படி எல்லாம் கரடி கடிச்சு சாகணும்.
ஏன் என்ன
அவன் கிடக்கிறிய இந்த வனத்தை வழியா யாராவது வந்தா அவங்கள கூட்டிட்டு போயிடலாம்.
அவனை வச்சு பாத்துக்கிறியா?
ஆ, யாராவது வருவாங்களா பார்க்கலாம்.
எத்தனை பேர் நீ கிளம்பி இருக்கிறீங்க? இப்படி
நான் ஒரு ஆளு போய் கிளம்பி இருக்கிறேன்.
ஊரே கெட்டு போயிடும். ஆமா,
பேராண்டன் வானத்தினிலே பெருமையுடன் தான் ஆனந்தம் நல்ல திருநடையா ஓடி வாரேன் நான் விஜயன். மனம நல்ல வனங்கடந்து வாரனையா நானும்.
நாங்க ஈனா வேணாம். கேட்டது நாங்க, குடிக்கிறது நீங்க.
இருக்குது இருக்குது இருக்குது. ஏய், வெளிய இருக்கிறவங்களுக்கு வேணும் கொடுக்க மாட்டீங்க.
அருமையான ஆனா விடுறதுல அவங்க நூறு நூறு ரூபா கொடுக்குறேன்.
ஏய், வெளிய இருக்கிறவங்களுக்கு கொடுப்பா. ஹலோ, வெளிய இருக்கிறவங்களுக்கு வீட்டுக்குள்ள வெளிய இருக்கிறவங்களுக்கு.
ஆனா அவன
அப்பா, என் கடப்பார சாமி போனா போயிட்டு போற செத்தா செத்து பாரு. அருமையான ஒருத்தர் வந்திருக்கிறாரு. அவரை கூட்டிட்டு நம்ம புளிய மரத்து பொந்துல போய் நல்லா தங்கலாம். இல்ல தங்கலாம் தங்கலாம்.
அங்க தங்கினாலும் சரி தெங்கினாலும்
ஆமா. ஏய் ஏப்பா வாங்கப்பா வாங்கப்பா, உங்களுக்கு நாலு பேர் டீ கொடுங்கப்பா. ஐயா எங்கேயா போயிட்ட? சங்கராரே, சங்கமாட்டி வாங்க வாங்க. அந்த படு தூங்குடா. இல்ல அப்படிதான் பண்ண மாட்டேங்குது. ஆமா, அப்படிதான் படுக்கணும் மாட்டேங்குது காலம். சரி,
அங்க என்னமோ உள்ள சந்தை கடை மாதிரியா இருக்குது.
ஆமா, காலையில காலையில தேநீர் இருந்துக்கிறாங்க. சரி, என் பெருசா வந்து கூப்பிட்டா ஓரமா படுத்துக்கான்னு சொல்லுங்க.
ம் பொழப்ப பாரு இப்படி.
இது ஒத்து வராதான் இருக்கு, நான் படுத்துக்கிறேன். ஏ கடப்பார சாமி, ஏ தூண்டுக்கார சாமி, வந்துடுப்பா.
பேராண்டன் வனத்தினிலே பெருமையுடன் தான் நடந்து.
பேராண்டனுக்கு அபாயம், வேற ஆட்டனுக்கு அபாயம், வேற ஆட்டனுக்கு அபாயம்.
ஆ ஆ
கரைமொழி வேட்டையாடி காவடி கட்டி எங்க காட்டான மிருகமெல்லாம் தோடுது.
அடி
பெண்ணே பெண்ணே அங்கே அறை என்னடி போடு.
கரடு மொழி வேட்டையாடி காவடி கட்டி நான் வெட்டதொரு கூட்டம் கட்டி பேரண்டம் வந்து.
இந்தா இங்க வர்றா. அது கிடக்குது இன்னும் நீங்க போய் வெக்கம் கட்டாப்புல கேட்டுக்கிட்டு இருக்கு.
அடியே
இங்க வர பெண்டாண்டா அங்க கிடக்குறான் உன் பொண்டாடி செத்து போய்
அடியே இந்த மாதிரி தூங்குறா ஏடி, இந்த மாதிரி தூங்குறா. அடி பெண்ணு பெண்ணே பெஞ்சியாரே என்ன தூக்கமா நான் பிடிச்சு வந்தா விருதுக்கு நான் பூசிக்கிற மயிரா. அடியே என்னடே வந்ததுமே நான் பிடிச்சு வந்த வேட்டையெல்லாம் கரடி குஞ்சு ஆடை குஞ்சு கோழி குட்டி ஆடை குட்டி அத்தனைக்கு காய்கறி வெயிலை காய்கறி என்னடி என்ன படுத்திருக்க எந்திரடி.
எந்திரி.
ஏ மானங்கட்ட பயமவனா,
வாரவனுக்கு போறவனுக்கு பொண்டாட்டியாக பயமகனே எங்கடா போட.
ஏ மானங்கட்ட அட மானங்கட்ட பயமவனே என்ன எழுப்புற? அங்க வருபவனும் போபவனும் பெண்ணா எழுக்கிறா.
அடி சொன்னது என்ன சொன்னது என்ன மயிரா அடி முக்காத்தையும்
அட வெக்கங்கட்ட, அட வெக்கங்கட்ட, அட வெக்கங்கட்ட பயமவனே என்ன எழுப்புற? அங்க வருபவனும் போறவனும் பெண்ணா எழுக்கிறா.
அடி என்ன என்ன நல்ல செடி நம்ம சொல்லுவடி பெண்டாட்டி அடி
ஆலாச்சாரி கரிச்சி எங்கனவனு என்ன ஆக்க சொன்னா சதகரி எங்கனவனு புங்காச்சாரி கரிச்சி எங்கனவனு என்ன புங்க சொன்னா சதகரி.
ஏ
பொங்கி போட்டு தண்டத்துக்கு தூக்கி போட்டு உடைச்சு விட்டான்.
சொல்லுங்க. ஏ அப்ப அப்ப நடந்திருக்க முடியும்.
ஆ, ஆமா.
அப்ப நடந்திருக்க
ஏடி ஆளா ஜகரிச்சு அரைச்சு போட சொன்னானா பொங்கா ஜகரிச்சு பொங்கி போட சொன்னானா அவன் சாதகரி?
ஆ,
அப்புறம் என்னடி செஞ்சா? ஏடி அது என்னடி இங்க வாடி இங்க வாடி. ஏடி என்னடி லவக்கையெல்லாம் உடஞ்சிருக்குது?
ஐயோ
ஏடி வளாக ஏடி வலையெல்லாம் கிழிஞ்சிருக்குடி.
வேலையெல்லாம் பாருந்தா பாரு, வேலையெல்லாம் கிழிஞ்சு போச்சு பாரு, கிழிஞ்சு போச்சு, உடஞ்சு போச்சு,
அடி பாவி ஏடி வலையெல்லாம் கிழிஞ்சிருக்குது, லவக்கையெல்லாம் உடஞ்சு போச்சுடி.
அப்ப நடந்திருக்க முடியும்.
அப்ப நடந்திருக்க மாட்டே
பாவாடை எல்லாம் நொறுக்கி.
நடக்கலையே மச்சான்.
நொறுக்கிட்டானா? அப்ப கற்ப வச்சுட்டாண்டி.
ஆமா நாதா, ஒரு சங்கமாடி பையன் இந்த வழியா வந்தேன்.
நடந்த சொல்லுதெல்லாம் அப்படியா?
ஆஹ் அந்த சங்கமாடி பையன் வந்தானா, வந்ததுக்கு நான் ஓரமா இருந்தேன்.
சரி.
என்னை பார்த்தா நான் ஆசைப்பட்டு புளிய மரத்து பொந்து கூப்பிட்டிய, நான் வர முடியாதுன்னு, நான் மாதிரி உத்தம பத்தினி ஒரு சொல்லி வாசகி அப்படின்னு சொன்னேன்.
சரி. சரி.
அதெல்லாம் முடியாது கூட்டிட்டு கொண்டு போய் புளிய மரத்து பொந்து இருக்க நம்ம பொந்து அதுல தூக்கி போட்டு குத்து குத்துல குத்திட்டு.
குத்தி போட்டானா?
ஆனா அவனை சும்மா, ஆமா அவனை சும்மா விடக்கூடாது.
குத்தி போட்டானா?
இந்த வழியா தான் போறேன். அவனை புடிச்சு தலைய வெட்டிரு, காலை வெட்டிரு, அந்த நடுப்பகுதி இருக்குமில்ல.
சரி. ஏண்டி
ஆ இது வேற சொல்லக்கூடாது.
ஆ ஆ
ஏண்டி எப்படி அவனை பக்குவமா இருக்குதான்னு ஏன் நீ போய் வம்பிழுத்தியா இல்ல அவன் வந்து வம்பிழுத்தானாடி?
ஆமா ஆமா, அவன் தான் வம்பிழுத்தியா.
அவன் தான் வம்பிழுத்தானா?
அவன் தலையை வெட்டி நேரம் கொண்டு.
அதாண்டி நான் போட்ட கோடு அழிஞ்சிருக்கடி.
ஆமா, விடக்கூடாது. போய் அவனை என்னன்னு பாரு, தலை வெட்டிட்டு வா.
அப்படியா?
ஆ, வெட்டிட்டு வாங்க.
அடி ஜந்தத்தடா போன அடி பெண்ண பெண்ண, நீ எனக்கறிய சொல்லுவாடி பெண்ண பெண்ண. ஏய் எந்த தடா போன அடி பெண்ண பெண்ண, நீ எனக்கறிய சொல்லுவாடி பெண்ண பெண்ண. நான் காலக்கைய கட்டில பெண்ண பெண்ண, நான் கட்டி கொண்டு வாரனடி பெண்ண பெண்ண. ஏய்
யாரடா என்னோட போராட வந்தவன் அரக்கா போன இருக்கா?
ஏய், என் பொண்டாட்டி என்னடா செஞ்சா?
பொண்டாட்டிய நான் செஞ்சேனா?
என்னடா செஞ்சா?
நான் எதுவுமே செய்யவில்லை ஐயா.
ஏ என் பொண்டாட்டி பாத்தியாடா? ஏன்டா பாக்கல?
பாவம், பார்த்து பார்த்து செய்யு.
உன் பொண்டாட்டிய பார்த்தேன்
என்ன பாத்தியா?
ஏன்டா பார்த்த?
பார்த்தேன்,
ஏன்டா என் பொண்டாட்டிய பார்த்தேன் அவ்வளவு தைரியமா சொல்ற? என் பொண்டாட்டி என்னடா செஞ்சா?
ஒண்ணுமே செய்யலையே.
ஏய், என் பொண்டாட்டிக்கு லவக்கையில உடைச்சிருக்காடா? ஏ டேய், என் பொண்டாட்டிய வரையெல்லாம் கிழிச்சிருக்கிறாடா?
நலக்கண்ணி உடைஞ்சு போச்சா?
என் பொண்டாட்டி கூந்தலெல்லாம் கலந்துருக்கிறா.
ஆ ஆ கட்டுப்பட்டு கட்டுப்பட்டு.
ஏண்டா ஏடா ஆரஞ்சு ஆக்கி போட சொன்னியா?
நான் கிழிக்கலப்பா.
ஏடா
அப்படியே
பொண்டாட்டி என்னதுடா? ஆளான அழகியா, அப்பேற்பட்ட அழகியா?
ஹலோ, அரக்கன் என்னதான் எடுத்துரைத்தாலும் என்னோட எதிர்த்து போர் செஞ்சு கொண்டிருக்கின்றான். இருந்தாலும் இப்பொழுது என்னை சிலை எடுத்து கணையை பூட்டி அரக்கனை கொன்று விடுகிறேன். இப்பொழுது உம் சிலையை போட்டி கணையை பூட்டி
அமயம் கண்ட பேரண்டிக்கு அமயம், கண்ட பேரண்டிக்கு அமயம்.
ஆ ஆ ஆ தள்ள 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 தள்ள. ஐயோ, என் புருஷன் என்ன இப்படி கிடக்குறானே?
செத்து போயிட்டாண்டி, செத்து போயிட்டாண்டி.
ஐயோ, செத்ததாடா செத்து. ஏடா மாட்டானு மாட்டையான புருஷன்.
ஐயோ என் புருஷன் இப்படி போயிட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
உன்னை மாசமாக்கிட்டு போகணுமாக்க.
ஆமா கேட்டுடுங்க கேட்டுடுங்க.
ஏண்டி செத்த? ஐயோ புருஷனுக்கு ஊர்ல போவ.
ஐயோ நான் புருஷனுக்கு என்ன பண்ணிட்டு ஊருக்கு போற போங்க.
ஏய் ஓரமயிறு வந்தாலுங்கிட்ட சொல்லி நாங்க உயிரை திருப்பி வாங்கி கொடுக்குறோம்.
ஆ ஆ சரி சரி. ஆ ஆ ஆ தள்ளு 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 தள்ளு.
ஆ அர்ஜுனா, இவ்வாறு சென்றால் அந்த பாசுபத ஆஸ்திரம் என்பது கிட்டாது.
சரி, ஆகட்டும் ஐயா. ம்,
எனவே உயிரை மாய்த்து விட்டு செல்லக்கூடாது.
ஆமாம்,
கண்ட பேரனுடைய உயிரை மீட்டு தந்து விட்டு செல்.
ஆகட்டும். அப்படியே உயிரை எழுப்பி விட்டு செல்கின்றேன்.
ஆமா.
பேராண்டன் உயிரை எழுப்ப வேண்டும் என்றால் இதோ எழுப்பி வருகின்றேன்.
ஆ ஆ எந்திரியா. ஆ
ஏ பேரண்டா, நில்,
எங்கடி அவன்?
வேண்டாம்
அவன் எங்கடி?
சற்று கவனி.
வேண்டாம் வேண்டாம்.
ஏ கண்டா,
யாரா அவர் அவர் மேல தப்பு.
அவன் எங்கடி சொல்லு.
ஆ என் மேல தப்பு.
அப்ப அவர் கால வச்சியா?
நீ செத்து போயிட்ட, மீதி உசுறு வந்து அவர் தான் எழுப்பி எழுப்பி கொடுத்தாரு.
நான் செத்து போயிட்டேனா? ஏன் இந்த வாரத்துல குழந்தை அவன் பேர் எப்படி சொல்லும்?
உன் பேரு தான் சொல்றேன். ஆமா, அதனால வந்து பாவம் அவர் நல்லவர் வல்லவர், அவர் தவத்துக்கு போறாரு.
எம்போரா ஏன் செத்து போன பேர் எப்படி சொல்லும்? ஆ சரி.
உன்னை போல அழகான ஆம்பளை பையனு என்ன போல ஒரு பொம்பளை புள்ளைய வரமா வாங்கிட்டு வர சொல்லுங்க.
ஆ ஓஹோ,
ஏ சாமி, ஏ சாமி, எங்கேயா போனீங்க? எல்லாம் விடிஞ்சு போச்சு. சாமி வாங்க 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 வாங்க.
காண்டிவா வாங்க
எங்க புருஷ உசுரை நீங்க தானே எழுப்பிட்டீங்க. நீங்க வந்து வர வாங்க தானே போறீங்க.
ஆமாம்,
எங்களுக்கு ரெண்டு வாரம் வாங்கிட்டு வாங்க. என்ன மாதிரி வந்து அழகான பொம்பளை புள்ளியே என் புருஷன் மேல ஒரு அழகான ஆம்பளை பையன் வர வாங்கிட்டு வாங்க. ஆ சரி, நம்ம போயிட்டு வரோம்.
ஆகட்டும் ஐயா.
காண்டிவா.
சென்று வாருங்கள்.
ஆனா பெண் பேச்ச கேட்டு உடனே போனேன்.
ஆ.
சரி, நீங்களும் கூறுங்கள்.
போயிட்டேன்.
ஆ, ம்,
இனிமேலு ஆனா ஆனால கட்டவங்க யாரும் இல்ல வைய கட்டல். ஆனா பொண்ணால கட்டவங்க எத்தனையோ பேர் கோடான கோடி உண்டு. ஆனா இனிமேலு இந்த மாதிரி பொன் பேச்ச கேட்காதீங்க சாமி. யாருக்கும் இந்த நிலைமை வந்துடக்கூடாது.
ஆகட்டும். சரி, சென்று வாருங்கள்.
இந்த மசுதான் மிச்சம்.
மைசெட்டுக்காரங்க.